ஹலோ காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓபிஎஸ் தரப்புலேருந்து வந்து பார்த்திங்கன்னா 2 எம்எல்ஏக்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது இபிஎஸ் பக்கம் வந்திருக்காங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது ஒரு 3 தினங்களுக்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா டிடிவி தினகரனை போய் சந்திச்சாருங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை வெளியேற்றிட்டு அந்த சின்னத்தையும் முடக்கி வச்சிருக்கிற ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாம் வந்து பார்த்திங்கன்னா நான் டிடிவி, ஓபிஎஸ் அண்டு வந்து பார்த்திங்கன்னா சசிகலா மூவரும் இணைந்து செயல்படலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இது ஏன் இப்படி முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு தெரிலைங்க யாருக்குமே. இவர் வந்து பார்த்திங்கன்னா எங்கே போனாலும் சரி பார்த்திங்கன்னா அவர்களோட ஃப்ரெண்ட்ஸ், அதை கூட இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா புகழேந்தி, ஜேடிசி பிரபாகரன், vaithilingam, இவங்க 3 பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா தாங்க இருப்பாங்க. எப்பயுமே ஓபிஎஸ் கூட ஒன்றாகவே இருப்பாங்க. ஆனால் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பண்ருட்டி ராமநாதன் மட்டும்தாங்க இவர் கூட போயிருக்காருங்க. அந்த இதுக்கு இன்னொரு சில 2 பேர் போயிருக்காங்க. இவங்க ரொம்ப நெருங்கிய இவங்க யாருமே போகாததை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சசிகலா அம்மையாரையும் ப்ளஸ் ஓபிஎஸ் அண்ட் டிடிவி வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே அதிமுகவை பிளவு போடுறதுக்கு காரணமாக மட்டும்தாங்க இருந்திருக்காங்க. இப்போன்னு இல்லைங்க, கடந்த காலங்களில் கூட வந்து பார்த்திங்கன்னா இவங்க இணைஞ்சாலோ இல்லை இவங்க தனியாக செயல்பட்டாலோ வந்து பார்த்திங்கன்னா அதிமுக வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி தான் போயிருக்கு. அந்த மாதிரி தாங்க இவங்களோட செயல்பாடுகள் இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஓபிஎஸ் அணியில் இருக்கிறவங்களும் டிடிவி அணியில் இருக்கிறவங்களும் ப்ளஸ் சசிகலா ஆதரவாளர்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஸ் பக்கம் வரத்துக்கு ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் 2 முக்கிய எம்எல்ஏக்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா புகழேந்தி, vaithilingam அவங்களாம் பார்த்திங்கன்னா ஜேடிசி பிரபாகரன்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி கட்சியில் சேரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காருங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் கூடயே இருக்கிறவங்க இவங்க எந்த ஒரு இதாக இருந்தாலும் அவங்க கூடயே இருக்கிறவங்களே திடீர்னு டிடிவியோ சந்திப்புக்கு வந்து போகாதது இதை வந்து வெளிப்படுத்துது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காருங்க. ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா எங்கே ஆதரவுகள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தேடிட்டு இருக்கிறதாகவும் வந்து பார்த்திங்கன்னா அவரும் சொல்லியிருக்காருங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் அவரால் அரசியல் செய்கிறதே பெரிய கஷ்டம் அப்படின்ற மாதிரி தாங்க எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. அதாவது வந்து ஓபிஎஸ் அவ்வளோதான், அவரோட சாப்டர் முடிஞ்சது அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வட்டாரத்தில் இருக்கிறவங்க அனைவரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் ஓபிஎஸ் அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு அவரோட ஆதரவு கேட்டு இருக்காங்க. பட் ஆதரவு கூட வந்து பார்த்திங்கன்னா டிடிவியை வந்து ஒத்துழைச்சாரே ஒழிய வந்து பார்த்திங்கன்னா சசிகலா அம்மையார் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே சொல்லலைங்க. அழைப்புதல் கொடுத்தும் திருச்சி மாநாட்டுக்கு கூட வரலைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.